ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறியா? இன்னும் என்ன விசேஷம்னு சொன்னால், பஹ்ரைனில் இருக்க சிட்டி சென்டரில் படம் பார்க்க வந்திருக்கோம். அது நான் மட்டும் தனியாக வரல, நண்பர்கள் கூட வந்திருக்கேன். இந்த நண்பர்களெல்லாம் உங்களை அறிமுகப்படுத்தேன். இவன் மோபின். ஏற்கனவே இவர்களெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பிய. அவன் மோபின், இவன் பாபு, இவன் வந்து அனீஸ். இவன் வந்து புதிய ஆள், இப்போ வந்து 2 நாள் தான் இருக்குது. இவன் வந்து சைஃப். அதில் இவன் பேர் அலீம், பேர் அலீம். இவன் இப்போ ஊருக்கு போயிட்டு இப்போ லீவில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கான். 2 நாள் தான் இருக்குது. அதனால் இவனுக்கு மனசு கொஞ்சம் அமைதி பெறதுக்காக எல்லாருமா சேர்ந்து படம் பார்க்க வந்திருக்கேன். இன்னும் படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கல. அதுபோல் என்ன இன்னும் 2 நண்பர்கள் உண்டு. சொயிப்புன்னு ஒருத்தன், அடுத்து ரைஸ், 2 பேரும் உண்டு. 2 பேரும் டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. வந்த உடனே நான் அவங்கள இவங்களை அறிமுகப்படுத்தேன். அதுபோல் இன்னும் புஷ்பா 2 புஷ்பா 2ன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் புஷ்பா 2 பார்க்க வந்திருக்கோம். படம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துட்டு பார்க்கலாம். அது வேறு நம்ம சிட்டி சென்டர்லாம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம் சிட்டி சென்டரில் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் என்ன முதல்ல எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்து, சரி அப்போ திடீர்னு சொல்லிட்டு பையன் மாதிரி ஒருத்தன் சொன்னான், சரி படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் திடீர் ப்ரோக்ராமாக தான் நாங்கள் படம் பார்க்க வந்திருக்கோம். இல்லைன்னா நேற்றைக்கு நாங்கள் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு பக்காவாக வந்திருப்போம். நேரம் எப்போ போகணும்னு தெரியாது. ஸோ அதான் இதுக்கு முன்னால் 6:30 மணிக்கு படம் போடுறது போல் இருக்கும். இன்னும் லேட்டு. சரி அப்போ சிட்டி சென்டரும் பார்த்த போல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இன்னும் வேலையும் லீவு, அதால் லீவுன்னு சொன்னோடனே எல்லோரும் சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. அதில் ஃப்ரெண்டுகளோட வர நம்ம ஜாலியாக தான் இருக்குது. இப்போ அதான் சுற்றி எல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்கேன். இந்த நண்பர்களெல்லாம் ஹிந்தி நண்பர்கள் தான், எல்லாம் யூபி தான். அதனால் பையன்மாரெல்லாம் ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்கனால தான் கூடுதலாக இது பண்ணலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நல்லா ரஷ்ஷாக இருக்குது. இன்னும் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னனால மாலு கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. சரி, நம்ம மேலேயும் இருக்கா பார்க்கலாம். பாருங்க வந்துட்டான். இவன் தான் நம்ம நண்பன். இவன் பேர் தான் சோயிப். இப்போ டிக்கெட் எடுக்க போயிருந்தேன். இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் இப்போ 8 பேர் வந்திருக்கோம். 8 பேருக்கு டிக்கெட் இப்போ எடுத்திருக்கோம். இப்போ ஒரு ஆளுக்கு டிக்கெட் இருந்துல 2 தினார் 900 பில்ஸு. அதாவது நம்ம ரூபாய்க்கு ஏதாச்சும் 600 ரூபா ஆச்சு. ஒரு டிக்கெட் வந்து 600 ரூபா. பின்ன புஷ்பா 2 புஷ்பா 2ன்னு பயங்கர எதிர்பார்ப்பு இல்லை. அதனால் நாங்கள் முதல் நாளே பார்க்கணும்னு நினச்சோம், பார்க்கல. இன்னும் வந்திருக்கோம். பார்க்கலாம் படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லோரும் அதான் படம் 7 மணிக்குன்னு தான் சொல்லியிருக்கு. இப்போ மணி இப்போ 6 மணி, 6, 6:30 தான் ஆகுது. அதனால் எல்லோரும் நின்று பார்த்துட்ருக்கோம். என்னையும் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு படம் பார்க்க கிளம்பிட வேண்டியதான்.
பாருங்க, படம் இப்போ 7 மணிக்கு தான் படம். இப்போ மணி 6:30 ஆனதுனால அப்படியே இருந்த எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு எல்லோரும் அங்கங்கே ஃபோட்டோ எடுத்து சிட்டி சென்டர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி நேற்றைக்கே சொன்னேன், நேற்றைக்கே டிக்கெட்டை புக் பண்ணுங்கன்னு, இன்னும் பண்ணலை. சரி படம் வந்து சரி பார்த்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால இங்கே வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால தான் சரி அப்போ இனி உங்களுக்கு சிட்டி சென்டர் ஃபுல்லாக நமக்கு பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். நான் பாருங்கள், இப்போ நான் இது சிட்டி சென்டர் மேலே மால்லன்னு பேசிகிட்டு இருக்கேன். முன்னால் ஐமேக்ஸில் தான் படம் பார்த்தேன். இப்போ ஐமேக்ஸு நிறுத்திட்டாங்க போல இருக்குது. இப்போ விவோஎக்ஸில் படம் பார்க்க போகிறோம். நமக்கு என்ன எப்படி பார்க்கலாம், படம் எப்படி இருக்குது, சிட்டி சென்டர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அது இப்போ இன்னும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது. பின்ன ரஷ்ஷாக இருக்குது, இருந்தாலும் நமக்கு பார்க்கலாம். இவன் பேர் தான் ரைஸு. இவன் தான் விடுபட்டிருந்தேன். இவன் வந்து ஒரு அல்லு ஃபேன், அல்லு அர்ஜுனோட ஃபேனு. அவன் படம் பார்க்கணும்னு சொன்னனால தான் கூட வந்திருக்கான்.
பேசணும்னு சொல்ல.
भाई लोग, हम लोग मॉल घूमने आए हैं। चारों तरफ देखो मॉल है, ठीक है।
वो बोलो जगदीश को जाके, वो भाई 10 आज नहीं आया, क्या तुमको क्या घंटा मिला?
अभी हम लोग जाएगा
हाँ देखो, हम भी आज करेगा 10 बजे तक, कल नहीं आएगा फिर क्या है?
पिक्चर देखेगा। ये टाकीज है,
पूरा हफ्ता हमसे काम कराएगा फिर बराबर जाएगा।
टाकीज है। पुष्पा 2 झुकेगा नहीं साला।
இப்போ தேட்டருக்குள்ளே இருக்கோம் பாருங்கள். தேட்டரில் இப்போ தான் ஆட்கள் எல்லாம் ஒவ்வொருனா வந்துட்டுருக்கு. தேட்டரு சிறிய தேட்டர் தான். படம் பார்த்துட்டோம். ஆனால் படம் நாங்கள் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு படம் யாருக்கும் அவ்வளோவா பிடிக்கலை. அதனால் எல்லோரும் படம் பார்த்துட்டு இனி கிளம்ப போகிறோம். இனி இது போல் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை எல்லாருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி.